அதிரடியாக கைது செய்யப்பட்ட ராணுவ மேஜர். முதியோர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் சற்று முன் நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். அனுராதபுரம் பெண் வைத்தியர் விவகாரம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நள்ளிரவில் பெண்களுடன் இணைந்து ஆண்களின் அட்டகாசம், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை, எட்டு பேர் கைது. தம்பதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி, சுற்றுலா செல்வோருக்கு எச்சரிக்கை. பால் ஊழியர்களின் அடையாள வேலை நிறுத்தம். ஹோமில்டனில் வீடு புகுந்து கொள்ளையில் ஈடுபட்ட ஒருவர் கைது. நபர் ஒருவரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் ராணுவ மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை தெற்கு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் ஹொஸ்கமம் ராணுவ முகாமில் பணியாற்றும் மேஜர் ஒருவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரான மேஜர் பாணாந்துறையின் வலான பகுதியில் ஒரு விருந்தில் கலந்து கொண்டு வீட்டுக்கு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவுக்கு இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தின் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது மேஜரின் மனைவி உட்பட இருவர் காயமடைந்து பாணாந்துறை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பாணாந்துறை காவல்துறை தலைமையகத்தின் தலைமையில் குற்றப்பிரிவு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறைந்த வருமானம் கொண்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கும் மூவாயிரம் முதியோர் உதவித்தொகையை நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மார்ச் இருபதாம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று முதியோர் செயலகத்தின் இயக்குநர் சதுரா மிகுடும் அறிக்கை வெளியிட்டுள்ளார். நலத்திட்டத்தின் மூத்த பயனாளிகளுக்கான உதவித்தொகை நலத்திட்ட பலன்கள் வாரியத்தால் சீட்டு முறை மூலம் நேரடியாக நலக்கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. அதன்படி இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று முதியோர் செயலகத்தின் இயக்குநர் த சதுரா மிகுடும் அறிக்கை வெளியிட்டுள்ளார். நலத்திட்டத்தின் மூத்த பயனாளிகளுக்கான உதவித்தொகை நலத்திட்ட பலன்கள் வாரியத்தால் சீட்டு முறை மூலமாக நேரடியாக நலக்கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. அதன்படி இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் இருபதாம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பணம் செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைதூர பகுதிகளில் உள்ள பயனாளிகள் எந்த சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தன்னை கைது செய்வதை தடுக்க கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரிட் மனுவினை விசாரணைக்கு எடுக்காது மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதனை நிராகரித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரிட் மனு தொடர்பான விசாரணை இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்படாமலேயே மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் இன்று வரை கண்டுபிடிக்கப்படாத தேசபந்து தொடர்பில் தீர்வு ஒன்று அறிவிக்கப்பட உள்ளது. இதன்படி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இத்தகைய பின்னணியில் இந்த சம்பவம் தொடர்புடைய மேலும் ஆறு சந்தேக நபர்களும் தங்கள் கைது செய்வதை தடுக்க கோரி மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்துள்ளது. அதன்படி முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரை ஆறு நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். அவர்களின் ரிட் மனுக்கள் இருபத்தோராம் திகதி மேல்முறையீட்டு நீதிமன்றில் விசாரிக்கப்பட உள்ளன. பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் கடந்துவிட்ட போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிக்க ஆறு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மருத்துவமனையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்நேவ புதிய நகரை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான நிலந்த மண்டுரங்க ரத்நாயக்க என்பவர் கண்ணேவ நிதிக்கும்பாய பகுதியில் போலீசாரும் சிறப்பு படையினரும் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணை அறிக்கை இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பகா பியகம பகுதியில் உள்ள ஹோட்டலில் இளைஞர்கள் குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேஸ்புக் விருந்து ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் தொடங்கிய விருந்து நேற்று காலை சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. அங்கு இருபத்தி ஒன்பது பேரை கைது செய்ததாக பியகம போலீசார் தெரிவித்துள்ளனர். நள்ளிரவில் அதிக சத்தத்தை எழுப்பிய பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தும் வகையில் குறித்த ஹோட்டலில் விருந்து நடைபெறுவதாக நூற்று பத்தொன்பது என்ற போலீசாரின் அவசர இலக்கத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதற்கமைய போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று சத்தத்தை குறைக்குமாறு அறிவிப்பு விடுத்துள்ள போதிலும் அதனை கண்டுகொள்ளாமல் விடியும் வரை அதிக சத்தத்துடன் விருந்து நடத்தப்பட்டுள்ளது. இதனால் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் மூன்று பேர் போதைக்கு பயன்படுத்தப்படும் போதைப் பொருட்களை வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட குழுவில் பதினெட்டு முதல் முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சனிக்கிழமை கிராண்ட்பாஸ் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு இளைஞர்கள் கூர்மையான பொருட்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் கிராண்ட்பாஸ் போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து நேற்றிரவு வெல்லம்பிட்டியவில் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினாறு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட மற்றும் வெல்லம்பிட்டிய பகுதியை சேர்ந்தவர்கள் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர்.
சந்தேக நபர்களிடமிருந்து தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு கத்திகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசியும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கிராண்ட்பாஸ் போலீசார் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலையில் தம்பதி ஒன்றை மிரட்டி அவர்களின் கார், பணம் மற்றும் நகைகளை கும்பல் ஒன்று திருடிவிட்டு தப்பி சென்றுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் சங்கமித்தா கடற்கரைக்கு அருகிலுள்ள மான்களை பார்வையிடும் பகுதியில் வைத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. நேற்று மதியம் காரில் வந்த மூன்று நபர்களால் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து போலீசாரினால் நடத்தப்பட்ட விசாரணையில் கிண்ணியா பாலத்துக்கு அருகில் இரண்டு கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தைந்து வயதுடையவர்கள் எனவும் திருகோணமலை பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. திருடப்பட்ட கார், கொள்ளையர்கள் வந்த கார் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவத்தில் தொடர்புடைய மற்ற சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் உள்ள தபால் ஊழியர்கள் நாற்பத்தி எட்டு மணித்தியால அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் அஞ்சல் அலுவலக ஊழியர்களும் இன்று அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தோப்பூர் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருப்பதை அவதானிக்க முடிந்தது. அஞ்சல் அலுவலகத்துக்கு சேவை பெற வந்தோர் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதாக கவலை தெரிவித்தனர். கனடாவின் காமில்டன் பகுதியில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விமான நிலைய ஏர்போர்ட் ரோட் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் குற்றவாளிகள் சட்டவிரோதமாக புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வீட்டின் உரிமையாளர் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தார். அவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளன. தாக்குதலுக்கு பிறகு குற்றவாளிகள் இடத்தை விட்டு தப்பி ஓடியுள்ளனர். சம்பவத்துக்கு பிறகு அனைத்து பகுதிகளிலும் போலீசார் கண்காணிப்பு மேற்கொண்டனர். இதன் பின்னர் அயக்ஸ் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான ஆண்ட்ரோட் ஒயிட் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு கொள்ளை மற்றும் வீடு புகுந்து தாக்குதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கே நைன் பிரிவு மற்றும் நீதி குறிப்பியல் பிரிவின் உதவியுடன் போலீசார் அந்த இடத்தில் ஆயுதம் ஒன்றையும் மீட்டுள்ளனர்.